சென்னை பல்கலைக்கழகம் போன்ற நூற்றாண்டு பாரம்பரியமிக்க நிறுவனங்களுக்கு நிதி ஒதுக்காமல் இருப்பது மாணவர்கள் மற்றும் ஊழியர்களை ஒன்றிய அரசு பழிவாங்கக்கூடிய நடவடிக்கையா? இதில் மாநில அரசுக்கும் பங்குண்டா?
முதல்ல இன்னைக்கு கல்வி அப்படிங்கிறது வந்து மாநில பட்டியலில் கிடையாது, அது வந்து பொது பட்டியலில் இருக்குது. அதாவது மத்திய அரசுக்கும் கல்வியில் பங்குண்டு, அதே போல் மாநில அரசுக்கும் பங்குண்டு. அது ஒரு 60% நிதியை வந்து பல்கலைக்கழகங்களுக்கு வழங்கும். அதே மாதிரி மாநில அரசு ஒரு 40% நிதி அப்படிங்கிறது வந்து கொடுக்கும். இப்படி தான் வந்து எஜுகேஷன் சிஸ்டம் வந்து இப்போ ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. இதில் என்னென்னா, இப்போது சென்னை பல்கலைக்கழகம் போன்ற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட் ஓன் பண்ணக்கூடிய யூனிவர்சிட்டிஸில் வந்து இப்போது நிதி பிரச்சனை அப்படிங்கிறது வந்து அதிகரிச்சிருக்குது. அங்கே வேலை செய்யக்கூடிய ஊழியர்களுக்கு, அதே மாதிரி டீச்சிங் ஸ்டாஃப்ஸுக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து சம்பளம் கொடுக்க முடியாத ஒரு நிலைங்கிறது ஏற்படுது. ஏன்னு சொன்னால், ஆடிட் அப்ஜெக்ஷன்ஸ் இருக்கிறதா சொல்லி மாநில அரசு வந்து தன்னுடைய சார்பில் கொடுக்கக்கூடிய நிதி அப்படிங்கிறது வந்து குறைச்சிருச்சு. அந்த நிதிங்கிறது வந்து ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் நிதி வந்து குறைக்கப்படுது அப்படின்னு சொன்னால், இங்கே இருக்கக்கூடிய இபி இதெல்லாம் வந்து அந்த ஒரு யூனிவர்சிட்டியை வந்து பப்ளிக் ஃபண்டட் யூனிவர்சிட்டியாக வந்து பார்க்காது. அதை வந்து ஒரு ப்ரைவேட் யூனிவர்சிட்டியாக தான் அதில் கணக்கு எடுத்துக்கும். கணக்கு எடுத்துக்கிட்டு அதற்கான டேக்ஸு, வாட்டர் டேக்ஸ்லேருந்து எல்லாமே வந்து எப்படி ஒரு தனியார் நிறுவனத்துக்கு வந்து கொடுக்குறாங்களோ அதே மாதிரி தான் இந்த மாநில பல்கலைக்கழகங்களுக்குமே வந்து உயர்த்தப்படும். இப்படி இருக்கும்போது மாநில அரசுக்கிட்ட இருந்தும் போதிய நிதி இல்லை, மத்திய அரசுக்கிட்ட இருந்தும் போதிய நிதி இல்லை. கூடுதலாக இது போன்ற டேக்ஸுமே வந்து ஒரு மாநில பல்கலைக்கழகங்களுக்கு உயரும்போது இதை சமாளிக்க முடியாமல் அந்த மாநில பல்கலைக்கழகங்கள் வந்து திணறுது. அது சென்னை பல்கலைக்கழகம் மட்டும் கிடையாது, மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி, இப்படி பல யூனிவர்சிட்டிஸில் இந்த பிரச்சனைகள் வந்து மேலெழுது. இதை சமாளிப்பதற்கு இவங்க இப்போ முன்னெடுத்திருக்கக்கூடிய தீர்வு என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். ஒரே தீர்வு வந்து மாணவர்கள் தலையில் இந்த சுமைகளை கொண்டு போய் சுமத்துறது மட்டும்தான். அதாவது இப்போ ஃபீஸ் எல்லாம் வந்து அதிகரிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் இப்போ வந்து ரொம்ப பிரபலமாகிக்கிட்டே வர்றதை நம்ம வந்து பார்க்க முடியும். இதற்கு வந்து என்ன மாதிரி அங்கீகாரம் கொடுத்தாங்க, இது எப்படி ரன் ஆகுது அப்படிங்கிறதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. ஏன்னா டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் இன்றைக்கி ஒரு பெரிய ஃபீஸ் வந்து வாங்கப்படுது. மாணவர்கள் ஃபிசிக்கலாக வர தேவையில்ல, வெறும் எக்ஸாம்ஸ் மட்டும் வந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு நிலையாக வந்து மாறுது. அப்போ வந்து இன்றைக்கி டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்ஸில் இன்றைக்கி பெரும்பாலான மாணவர்கள் வருகை தராங்க, அதில் ஃபீஸ் அதிகரிக்குது. அந்த ஃபீஸ் மூலமாக இன்றைக்கு வந்து பல்கலைக்கழகங்களுடைய செலவுகளை வந்து பேர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா ஃபீஸ் அதிகரிக்கிறது, தேர்வு கட்டணங்களை அதிகரிக்கிறது மூலமாக இந்த பல்கலைக்கழகத்தினுடைய அன்றாட செலவுகளை வந்து பார்த்து கொள்ளலாம். ஹாஸ்டல் படிக்கக்கூடிய மாணவர்கள் பல பேர் வந்து கிராமப்புறங்கள்லேருந்து ரொம்ப ஏழ்மையான சூழ்நிலையிலேருந்து தான் படிக்க வராங்க. அப்போ அந்த விடுதிக்கான கட்டணத்தை இது எல்லாத்தையும் உயர்த்தி மாணவர்களை நீ கல்வி நிலையை நோக்கி வரதே வந்து ஒரு அச்சமூட்டக்கூடிய செயலாக வந்து மாற்றிட்டு அதுலேருந்து இவங்க வந்து லாபம் சம்பாரித்து அது மூலமாக இன்றைக்கு பல்கலைக்கழகங்களை நடத்தக்கூடிய ஒரு சூழல் என்பது இங்கே ஏற்பட்டிருக்குது. நிச்சயமாக அதுக்கு வந்து இரண்டு அரசுகளுக்குமே பெரிய பொறுப்பு இருக்குது. பல்கலைக்கழகங்கள் தான் ஒரு நாட்டினுடைய அறிவு சுயசார்பே வந்து நிர்ணயிக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. இப்போ காலேஜஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூஜி படிப்பாங்க, பிஜி படிப்பாங்க. அதை தாண்டி ரிசர்ச் பண்ணக்கூடிய மாணவர்கள்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடம்னு வந்து பார்த்தா யூனிவர்சிட்டிஸ் தான். அப்படிப்பட்ட யூனிவர்சிட்டி சென்டர்ஸில் தான் இன்றைக்கி பெரிய பெரிய அறிவுஜீவிகள் உருவாகுறாங்க. இன்றைக்கி நீங்கள் அரசாங்கத்துக்கான திட்ட கமிஷனுக்கான நபர்களாக இருக்கலாம், இப்படி பல்வேறு பாலிசி மேக்கர்ஸாக இருக்கலாம். இவங்கெல்லாம் உருவாகக்கூடிய ஒரு இடம்ங்கிறது பல்கலைக்கழகம் தான். அப்படிப்பட்ட பல்கலைக்கழகங்களை இன்னைக்கு வந்து பாதுகாக்க வேண்டியது இரண்டு அரசுகளுக்குமே மிகப்பெரிய கடமையாக இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு.